ஏய்
தினம் தினம் தண்ணி பிடிக்கும்.
வாய் மடை போட்டு
யாருயா?
ஏய், வெங்கடேசா வெங்கடேசா அடிய புறம்போக்கு.
வெங்கல டேசன்
உங்களுக்கு காது கேட்கல.
வெங்கல டேசன் வலிக்கு
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசானா தினம் தினம் தண்ணி பிடிக்கும் பித்தள தேசா ஏழு மலை வாசா.
ஏய், ஏழு மலைன்ற சரி மலை.
வாடாங்க.
சாமி
என்னடா உனக்கு பேர்? யாரா உனக்கு சொல்றேன்?
பேரே கெடுத்து போட்டேன் சாமி.
ஏய்,
எனக்கு கத்து கொடுத்தது யாருன்றியா? நான் பலாபல பெருமாள் தான் கத்து கொடுத்தேன் சாமி. வர்றா. சரி, அந்த பாட்டை அப்படியே பாட்டா
அப்படி
மழை மழை போதும்.
இரு சாமி, திருத்தி பாட்டா.
பாடா, அதை கொஞ்சம் திருத்தி பாடு பார்க்கலாம். ஆ ஆ ஆ
சரி. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா ஏழு மலை வாசா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு மலை வாசா. அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை எனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். உன் மனம் உருகிடவே பாடி வந்தேன், உன் மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா ஏழு மலை வாசா. கோவிந்தா சாமி, இதுக்கு மேல ஒண்ணுமானா உன்னுடைய சாத்தைக்கு அநேக கோடி வந்தன சாமி.
சாத்தகி, என்ன வேணாம், மங்களம் உண்டாகட்டும், எழுந்துரு.
மங்களம்னா ஏ சாமி, திருப்பத்தூர் காணானுக்கிறாளா அந்த மங்களம் உண்டாயிருவாளா?
ஏய் அப்படி இல்லை, அது ஆசீர்வாதம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை.
இல்ல சாமி, மங்களம் உண்டாகட்டும் உண்டாகட்டும்னு மத்தாளக்காரன் டெய்லியும் போனா அப்பயா உண்டாகவே இல்லை சாமி.
அது
அவன் இங்க அடிச்சு அடிச்சு அங்க போய் கம்முன்னு தூங்கிறான் சாமி. அப்படி இருந்தாலும் ஆமா வந்திருக்கிறீங்களே, சொன்னால் தெரிந்து கொள்க சாமி.
அப்படி இருந்த பொழுதும் இந்த சபையின் முன்பு வந்தனே, தங்களுடைய விருத்தாந்தம் என்னவென்று தெரிய வந்ததா? அப்படியா?
நீங்கள் யார் என்பது அடியான் நான் தெரிந்து கொண்டேன்.
ஓஹோ,
அமர்ந்திருக்கும் சபையோர் பெரியோர்களுக்கு நீங்கள் யார் என்பதை சொன்னால் அறிவார்.
தெரிவிக்கலாமா?
ஆகட்டும் சாமி.
வா பார்க்கலாம்.
ஆதி வைகுந்தே வாசர் நேசே அடியவர்க்கு அடியவர்க்கு வரி தந்து ரசிக்கும் விஸ்வேதே. சோதிக்காதிர் ஒளி போல் துலங்கூல சிமினேயா, சோதிக்காதிர் ஒளி போல் துலங்கூல சிமினேயா, வீரப்பாவே டிரைவரை காத்திடும் நேயா, இந்த பூஜைக்கு பாதவே பூஜைக்கு பாதவே நான் நமதுமே உண்டே.
ஆனால் சாத்தகி, நான் 1008 அவதாரம் படைத்தவன்.
அப்படி தீவிரப்பா சாமி. ஆமா சாமி,
அதில் தலை சிறந்த அவதாரம் 10 அவதாரம்.
10 அவதாரம்.
அது எப்படி என்றால், கண்ணன், கார்மேகவண்ணன், கமலக்கண்ணன், இப்படி பல நாமதேயம் படைத்த வசுதேவருக்கும் தேவகிக்கும் அந்த சிறைச்சாலையிலே 8வது பிள்ளையாக ஜனனம் எடுத்தேன்.
எப்படி சாமி? ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா சாமி.
எதற்கு பிறந்தன் கேட்கல.
எதுக்காக பிறந்தீங்க?
எப்படி என்றால், என்னுடைய தாய்மாமன் கம்சனானவர் என்னுடைய தாய் தந்தைக்கும் திருமணம் செய்து வைத்தார்.
ஆ ஆமா சாமி. ஆ ஆமா.
அப்படி வைக்கும் பொழுது அந்த பட்சியானது என்ன சொன்னது தெரியுமா?
ஆ என்ன சொன்னது சாமி?
உனக்கு உன்னுடைய தங்க வயிற்றிலே பிறக்கின்ற 8வது பிள்ளைகளை கட்டாயமான புறா சாபம் கொடுத்தது.
ஆ பிறக்கின்ற கட்டாய மரணம் என்று
அதற்கு என்னுடைய தாய்மாமன் கம்சன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தார்?
என்னுடைய தந்தையும் என்னுடைய தாயும் சிறைச்சாலையில் அடைத்தார்.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி அடைக்கும் பொழுது
உங்க பொண்டாட்டி அர்ஜுன் பண்றா, உங்க பொண்டாட்டி அர்ஜுன் பண்றா.
ஆ
என்னமா
ஏய் நிறுத்துங்கடி சத்த நேரம். ஆ ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது அதனால வந்து 8 பிள்ளைக்கு பிள்ளை 7 பிள்ளைக்கு பின்னால் 8வது பிள்ளை பிறந்ததனால் நான் கண்ணன் என்ற அவதாரத்தையும் கொண்டேன்.
ஆ ஆமா. அப்படியா?
ஆமா, அதுவும் தவிர சொல்லலாமா?
அது தவிர வேற சொல்லுங்க சாமி. நீ சொல்லு சாமி. மூச்சுடரில் ஒன்றாய் வந்த சச்சுதனந்த கோவிந்தே, அச்சுதன் கொள்ளுவ தாயினே, அச்சுதன் கொள்ளுவ தாயினே, சாமி
அதாகப்பட்டது எது என்றால் நானும் முதல் அவதாரம் மச்ச அவதாரம்.
ஆமா,
மச்சம் என்றால் என்ன?
மச்சம் என்றால் சாமி.
என்னது?
அதான் அது கன்னத்துல இருக்குது.
ஏய், அப்படி போட்டுருக்காங்க.
மானசாமி அதுல போட்டா வலிக்கும் வலிக்கும். நான் சப்ப பேச மாட்டேன் சாமி, தப்பாலாம்.
வலிக்குது. சரி சரி. மச்சம் என்றால் மீன்.
ஆமா சாமி.
மீன் அவதாரம் எதற்கு எடுத்தீங்க?
எதுக்காக எடுத்தீங்க?
தங்களுடைய பிள்ளையாகிய பிரம்மதேவன் இந்த உயிர்களை எல்லாம் சிருஷ்டி செய்யக்கூடியவன்.
ஆமா ஆமா சாமி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
அப்படி செய்யும் பொழுது என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்?
அதான் சாமி சந்தேகமே. எப்படின்னு கேக்குறியா? ஏன் சாமி, உங்க மகனுக்கு வேற வேலை வெட்டி கிடையாதா?
ஆமா.
ஏன் சாமி மத்தாளக்காரனை பாரு சாமி, நல்ல சுதியில அவங்க அம்மா
ஏய்!
துதிலடி துதிலடினா துணிலடி.
அந்த மாதிரி சாமி. அது மட்டும் கிடையாது, பெட்டிக்காரனை சுதியா போடுறேன்னா அவங்க பாப்பா
வாயில திக்குதேடா.
சாமி. இல்லை, எனக்கு கொஞ்சம் திக்குலு சாமி.
அப்படியா?
ஆனா எல்லாரையும் படிச்சானே சாமி உங்க மகன், என்ன மட்டும் ஏன் சாமி பப்புனா படிச்சுட்டான்?
திக்குவாய்.
எல்லாம் சூத்து மேலே அடிக்கிறாங்க சாமி, சூத்து மேலே.
எது மேல? அது மேல தானே அடிச்சா நோகுத்தாங்க.
அப்படியா சாமி?
கண்ணு மேல அடிச்சா கண்ணு போச்சுன்னா?
கண்டு போயிடுச்சானா பரவாயில்ல ஒன்றும் இல்லைன்றியா?
ஆமா.
ஏன் சாமி?
அப்படி இருக்கும் பொழுது இந்த உயிர்களை எல்லாம் சிருஷ்டி செய்யக்கூடியவன்.
ஆமா. ஆ ஆ
அப்படி செய்யும் பொழுது அந்த சோமுகாசூரனானவன் இந்த தொழில் மேலே பொறாமை கொண்டு அந்த 4 வேதத்தை எடுத்து கடலிலே குதித்தான்.
ஆ ஆமா ஆ ஆமா
அப்படி குதிக்கும் பொழுது தன்னுடைய பிள்ளையாகிய பிரம்மதேவன் தன்னிடத்தில் முறையிட, நானே மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம் எடுத்து கடலிலே குதித்து அந்த 4 வேதத்தை காத்து சூரனை கிழித்து மறுபடியும் அந்த
ஆமா சாமி. ஆமா. ஆ ஆ ஆ இரு சாமி, எங்க அம்மாளுக்கு ஆயா வந்துட்டுக்கிறான். ஆமா, மருளாடி வந்திடம்மா தாயே. அம்மா ஏமா.
அதனால முதலாவதாக மச்ச அவதாரம்.
ஆமா, முதல் அவதாரம் மச்ச.